இது வந்து மிஷின் அப்படின்றது கோக்கறது, ஸ்டிச் பண்ணுறது. ரெண்டு துணி எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறோம். ஓகேங்களா? இதெல்லாம் நீ செய்யலை, இப்படியெல்லாம் நீ செய்ய மாட்ட, நீ சும்மா சொல்கிற, அறியாமையில் சொல்கிற, அதெல்லாம் சொல்ல முடியாது. இது நான் தைச்சிட்ருக்க ப்ளவுஸு. இந்தா பிங்க்கு கலர் நூல் தான் இருக்குது. இங்கே இருந்தால் அசிங்கமாக இருக்குமேனு அந்தால எடுத்து வச்சேன், அவ்வளோதான். இந்த ப்ளவுஸு இன்னும் ஒரு 2-3 வீடியோக்குள்ளே நான் போட்டுருவேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. நான் தான் தைக்கிறேன், எனக்கு நல்லா தைக்க தெரியும். இப்போது இது வந்து தைச்சது மிஷின். இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இது ஒரு பார்ட்டு, இதில் இதெல்லாம் ஒரு பார்ட்டு. பாருங்கள், இதெல்லாம் நான் தைச்சது. இதெல்லாம் இந்த மிஷின் தான் தைக்கிது, தைச்சது இணைக்குது மிஷின், வெட்டலை. இதுதான் வெட்டும். ஓகேயா? இதுதான் வெட்டும் கத்திரி. இந்த கத்திரி இந்த துணியை மட்டும் வெட்டுறதில்ல, நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறியில இருந்து ஒரு கவர்ல இருந்து அத்தனை விஷயங்களையும் இந்த கத்திரி வெட்டும். அப்போது வீட்டில் கத்திரி வச்சு தான் மக்கள் எல்லாரும் வீட்டில் கத்திரி வச்சு யூஸ் பண்ணுவாங்க. டெய்லரிங் மிஷின் இல்லாத வீட்டில் கூட இந்த கத்திரியை வச்சு யூஸ் பண்ணுறாங்கல்ல. அப்போ அந்த கத்திரியெல்லாம் தூக்கி போட்டுடணுமா?